இது பார்த்திங்கன்னா புதுசாக பில்டிங் ஆரம்பிச்சிருக்கோம். இது பார்த்திங்கன்னா சுற்றி வயலில் வெளியாக இருக்கிறதுனால டிராக்டரில் வந்து ஜல்லி கலந்து கலந்து கொட்டிகிட்டு இருக்கோம். எங்கேயும் ஜல்லி கலக்க முடியாது, பிளாட்ஃபார்ம் தான் போடணும். பிளாட்ஃபார்ம் போட்டால் வேஸ்ட் ஆகிடுன்னு சொல்லிட்டு டிராக்டர்லேயே போட்டு கலந்து ஜல்லி மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த புதிதாக வீடு கட்டும் போது ஹவுஸ் ஓனர்லாம் இதெல்லாம் கவனிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீம்லாம் ஃபில்த்தி பீம் போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த லூஸ் மண்ணெல்லாம் பீம் உட்கார வைக்கக்கூடாது. இந்த மேடை தெரியுது பாருங்கள், இதெல்லாம் வந்து மேலே கொட்டின மண், லூஸ் மண்ணுங்க. கீழே பீம் ஃபில்த்தி பீம் உட்கார வைக்கிறதுக்கோசரம் ஜல்லி போட்டிருக்கோம் பாருங்கள், அதுதாங்க பழைய மண். அந்த மாதிரி மண்ணில் தான் இதெல்லாம் ஃபில்த்தி பீம்லாம் உட்கார வைக்கணும். கட்டுவாலை பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து போட ஆரம்பிச்சிட்டோம். 4 அடி மட்டும் போட்டிருக்கோம். 4 அடி போட்டு இந்த ஜன்னல் துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டில் பேண்ட் போட்டிருக்கோம். புதிதாக வீடு கட்டுறவங்களாம் இந்த ஸ்டில் பேண்ட்லாம் சுத்தமாக கவனிக்கணும் நல்லா. இந்த காங்கிரீட் போட்டிருக்கோம் பாருங்கள், இதெல்லாம் போடாமல் விட்டிங்கன்னா கிராக் வர ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக இந்த ஜன்னல் துறைங்களாம் இதுமாதிரி ஸ்டில் பேண்ட் போடணும். நாங்கள் ஜன்னல் துறையை தவிர எல்லா இடமும் போட்டிருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைக்கு அவசரம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். 200 ஸ்கொயர் ஃபீட்டு. 7 அடி மட்டும் கட்டுவாலை போட்டாச்சு.